தாயே மாசாணி அம்மா, உன் மேல நம்பிக்கை வச்சு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து என் உயிரை காப்பாத்துனியே, உனக்கு நன்றிம்மா.
ஆபத்து நேரத்தில் என்னை தியானித்து அழைப்பவர்களுக்கு அபயம் கொடுப்பதுதானே என் கடமை. அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் இன்னாரால் இந்த காரியம் முடிந்தாக வேண்டும் என்பது காலதேவனின் தீர்ப்பல்லவா? அதேபோல் உன் மூலமாக நான் வந்து அரக்கனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்பது முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அதுதான் இங்கே நடந்தேறி இருக்கிறது. சரி, எதன் பொருட்டு நீ இந்த ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாய்? என்னிடம் நீ வேண்டுவதுதான் என்ன?
தாயே, நான் குடியிருக்கிற சிறுவாச்சூரோட நன்மைக்காக தெய்வங்களோட அருள் வேண்டிதான் இந்த பயணமே. அதன்படி பூமி காத்த காளியம்மன் காணிக்கையா கேட்ட தங்க மாங்கனிய தேடிதான் நான் போயிட்டு இருக்கேன். அந்த மாங்கனிய பத்தி விசாரிச்சப்போ அது நாகமலையில இருக்குன்னு, தெய்வீக மாமரத்துலதான் காய்க்கும்னு சொன்னாங்க. அந்த தங்க மாங்கனி என் கைக்கு கிடைக்க நீதான் எனக்கு அருள் புரியணுமா.
மதுரா, நீ தேடிச் செல்லும் காணிக்கையை பெறுவதென்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்பதை நீயும் உணர்ந்திருப்பாய்.
ம்.
இந்த பயணம் உனக்கு வெற்றியாக வேண்டும் என்றால் நீ சப்த கன்னியரை சரணடைய வேண்டும். அவர்களை முறையாக வழிபட்டு அவர்களின் உள்ளங்களை குளிரச் செய். அப்படி நீ செய்துவிட்டால் அந்த எழுவரும் சேர்ந்து நாகமலையில் இருக்கும் தங்க மாங்கனியை உனக்கு பெற்றுத் தருவார்கள்.
தாயே, சப்த கண்ணீரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அவங்க யாரு என்னங்கிற விவரம்லாம் எனக்கு தெரியாதே.
அவர்களை பற்றி நான் உனக்கு சொல்கிறேன். எண்கள் ஒன்பதில் ஏழிற்கு மட்டும் தனி சிறப்புகள் பல உண்டு. சப்த என்றால் வடமொழியில் ஏழு என்று பொருள். சப்த யோகங்கள், சப்த ரிஷிகள், சப்த கிரிகள், சப்த ஸ்வரங்கள், அதை போல சப்த கன்னிகள்.
மாசாணி தாயே, சப்த கன்னிகள் உருவான வரலாறையும் எனக்கு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு.
முன்னொரு காலத்தில் சிவபெருமான் அந்தகாசுரன் என்ற அரக்கனுடன் போரிட்ட போது அவன் உடம்பிலிருந்து சிந்தும் இரத்தத்தில் இருந்து அசுரர்கள் தோன்றிக் கொண்டே இருந்தார்கள். அவர்களை அழிக்க சிவன் தன் வாயில் இருந்து சக்தியை உருவாக்கினார். அவள் தன் அம்சமாக மாகேஸ்வரியை தோற்றுவித்தாள்.
இதைக் கண்ட பிரம்மன் சிவபெருமானுக்கு உதவுவதற்காக தன் அம்சமான பிராமியையும் விஷ்ணு வைஷ்ணவியையும் முருகன் கௌமாரியையும் வராகமூர்த்தி வாராகியையும் யமன் சாமுண்டியையும் இந்திரன் ஐந்திரியையும் படைத்தனர். இவர்கள் எழுவரும் சிவனுக்கு உதவியாக இருந்து அந்தகாசுரனை வதம் செய்ய வைத்தனர். இந்த ஏழு ஆண் தெய்வங்களின் அம்சமே சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படும் சப்த மாதர்கள்.
இது போதும் தாயே. இந்த சின்ன பொண்ணுக்காக என் மேல இரக்கம் காட்டி எனக்கு செஞ்ச உதவிக்கெல்லாம் கோடி நன்றி தாயே. நீ சொன்ன மாதிரி சப்த கண்ணிங்களை சரணடைஞ்சு அவங்களோட அருளால நான் தேடி போற காணிக்கைய வாங்கிக்கிறேன்.
<laughs> மதுரா, உன்னால் இன்னும் பல தெய்வ காரியங்கள் ஆக வேண்டி இருக்கிறது. ஆதலால் உனது பிறவியின் அருமையை உணர்ந்து நீ நடந்து கொள். உன் முயற்சிகள் வெற்றி பெற என் ஆசிகள்.
நன்றிம்மா.